பொதுவாக ஒருவர் எந்த காரியம் தொடங்கினாலும் செவ்வாய்க்கிழமை தொடங்காதீர்கள் என்று சொல்வார்கள். செவ்வாய் என்றால் வெறுவாய் என்று முன்னொரு காலத்தில் சொல்லி வைத்திருக்கிறார்கள். செவ்வாய் என்றால் வெறுவாய் கிடையாது, அதற்கு அர்த்தம் வேறு. வாய் என்றால் வருவாய் என்று அர்த்தம். அதாவது பொருட்கள் வந்து கொண்டே இருக்கும் என்று அர்த்தம். அதைத்தான் காலப்போக்கில் மாற்றி செவ்வாய் என்றால் வெறுவாய் என்று மாற்றிவிட்டார்கள். செவ்வாய்க்கிழமை அன்று பொருட்கள் வாங்கினால் நாம் வாழ்வில் அது தங்கி மென்மேலும் பெருகிக் கொண்டே இருக்கும். அதே போல செவ்வாய்க்கிழமை ஒரு கடனை அடைத்து பாருங்கள், அது விரைவில் அடைந்துவிடும். செவ்வாய்க்கிழமை அன்று அடகு வைத்த நகைகளை திருப்பினீர்கள் என்றால் அந்த நகை உங்களை விட்டு எப்பொழுதும் செல்லாது. செவ்வாய்க்கிழமை எந்த ஒரு காரியத்தையும் செய்ய விரும்பாதவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பலனையும் அனுபவிக்க முடியாது. அதே போன்று செவ்வாய் என்றாலே முருகனுக்கு உகந்த நாள். அந்த நாட்களில் என்னென்ன செய்து முருகனிடம் இருந்து வரங்களை வாங்கிக் கொள்ள வேண்டும் தெரியுமா? செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், கடன் பிரச்சனை உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமையன்று விரதம் மேற்கொண்டு முருகப்பெருமானை பூஜை செய்து வழிபட்டால் தோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. அவர்களின் கடன் சுமை விரைவாக தீரும். மங்களகரமான சுப பொருட்களை வாங்குவதற்கும் மங்களகரமான சுப நிகழ்ச்சிகளை செய்வதற்கும் செவ்வாய்க்கிழமை ஏற்ற தினமாகும். நோயால் அவதிப்படுபவர்கள் செவ்வாய்க்கிழமை சிகிச்சை பெற்றால் சீக்கிரம் அந்த நோயிலிருந்து விடுபட முடியும் என்பதும் நம்பிக்கை. செவ்வாய்க்கிழமையன்று முருகன் கோயிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தால் நோய் நொடி இல்லாமல் நிறைவான செல்வங்கள் பெற்று வாழ முருகப்பெருமான் அருள் புரிவார். அதிலும் செவ்வாய்க்கிழமை என்று பிறந்தவர்கள் இதனை தொடர்ந்து செய்து வந்தால் அவர்களுக்கு சுகமான வாழ்க்கை கிடைக்கும். அதே போல செவ்வாய்க்கிழமை அன்று இடம் வாங்குவது, பத்திரப்பதிவு பண்ணுவது, நகைகள் வாங்குவது என்று எதையும் செய்ய மாட்டார்கள். அன்று செய்து பாருங்கள், நீங்கள் வாழ்வில் ஜெயித்து விடுவீர்கள். விருச்சகம், தனுசு, மீனம், மேஷராசி எல்லோரும் செவ்வாய்க்கிழமையன்று சுபகாரியங்கள் எது வேண்டுமானாலும் செய்யலாம். அது உங்கள் வாழ்வை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும். இவர்கள் எல்லாம் முருகரிடம் நேரடி இறையருள் பெற்றவர்கள் ஆவார்கள். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது ஏதாவது தோஷம் இருந்தால் அதற்கு நீங்கள் எங்குமே செல்ல தேவையில்லை. செவ்வாய்க்கிழமையன்று முருகருக்கு எடைக்கு எடை வெல்லம் வாங்கி கொடுத்தால் போதும். அந்த இனிப்பை கோவிலில் பயன்படுத்தி மக்கள் சாப்பிடுவது போல் உங்கள் தோஷங்கள் அனைத்தும் கழிந்துவிடும். ஆனால் அதை ஒரு வயதிற்குள் செய்ய வேண்டும். இந்த ஒரு வயதில் நீங்கள் செய்யும் இந்த காரியத்தால் உங்கள் குழந்தைகள் வாழ்நாள் முழுவதும் எந்த தோஷமும் இன்றி வாழ்வார்கள். மேலும் வாழ்வில் முன்னேற்ற பாதைக்கு சென்று கொண்டே இருப்பார்கள். இதை செவ்வாய்க்கிழமை அன்றுதான் செய்ய வேண்டும். இனிமேல் செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் எந்த கடனை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அதேபோல் தொழிலை தொடங்கினாலும் சரி, எந்த பொருள் வாங்குவதாக இருந்தாலும் சரி, யோசிக்காமல் செய்யுங்கள். நல்லதே நடக்கும்.